அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் செப்டம்பர் மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா குறித்து ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேங்க. அந்த வார்த்தைகளை நீங்கள் எப்போ வீடியோ பார்த்தாலும் சரி, அதாவது இன்னும் 2-3 நாள் கழித்து உங்கள் கண்ணில் அது பட்டாலும் சரி, அது பார்த்த நாள்லேருந்து நீங்கள் அதை சொல்வதன் மூலமாக செப்டம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதத்தில் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய நாளில் வந்து வருதுங்க. இது குறித்து ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாகவே புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாளாகவும் சுபத்துவம் பொருந்திய ஒரு நாளாகவும் கருதப்படுது. அந்த நாளில் கண்ணை மூடிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம செய்யலாம். ஏன்னா இந்த நாள் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. புதன்கிழமையை வச்சு ஒரு பழமொழியும் வந்து சொல்லுவாங்க, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமான் அவதரிச்ச கிழமைன்னு பார்க்கும்போது அதுவும் புதன்கிழமை தாங்கிறதுனால முதன் முறையாக நீங்கள் ஒரு விநாயகர் சிலை வாங்குறீங்க, படம் வாங்குறீங்க, ஒரு நேர்த்திக்கடன் நிறைவேற்றலான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த நாளில் நீங்கள் செய்யறது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த ஏகாதசி திதியானது நேற்றே நமக்கு தொடங்கிடுச்சுங்க. இன்று பின்னிரவு வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் இந்த நாள் முழுக்கவுமே நமக்கு இந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. மேலும் இந்த ஏகாதசி திதியை நம்ம பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம், புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வீட்டில் அல்லது கோவிலில் பெருமாள் வழிபாடு செய்யும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக எண்ணி 10 மாதத்துக்குள்ளார அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். சரிங்களா? மேலும் புதன்கிழமை நாள்லேயே இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆவணி மாதத்தின் 18ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது 9வது மாதம். அடுத்து இந்த வருஷமானது 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 9. இந்த 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷனை குறிக்கும், ஒரு முழுமையை குறிக்கும். நவ கிரகங்கள், நவ பாஷாணங்கள், நவராத்திரி, நவ தானியங்கள் அப்படின்னுட்டு நிறைய ஆன்மீக இணைப்புகள் பார்த்திங்கன்னா இந்த 9 அப்படிங்கிற எண்ணோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். அதனால் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் குறித்து வீடியோ நேற்று இரவே வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து யாருடைய வாழ்க்கையில் இப்போ கிரகங்கள் எல்லாம் சரியாக வந்துருச்சு, வறுமை நிலை நீங்க போகுது, செல்வம் சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்பு இருக்குதோ அவங்க கண்ணில் அந்த வீடியோ வந்து படுன்னு சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம யூடியூப் எடுத்தால் நிறைய வீடியோஸ் வந்து வரும், நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போவோம். ஆனால் ஏதாவது ஒரு வீடியோ தான் நமக்கு பார்க்கணும் அப்படின்னு வந்து தோணும். அப்போது நான் சொன்ன அந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த யோகம் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் கண்ணில் வந்து பட்டிருக்கும். இன்றைக்கி இரவுக்குள்ளே படும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. நீங்கள் வந்து ஏதோ அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த மந்த்ராவை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். நான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படிங்கும்போது அதில் 1000 காரணங்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அதனால் அவசியம் பார்த்து அதை வந்துட்டு நீங்கள் ஒரு 11 முறையோ 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அவசியம் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பணவரவுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் தான். மேலும் இதை வந்து செய்வதன் மூலமாக 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்கள் கைக்கு கிடைக்கும். அது எவ்வளவு பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் உழைச்சி உங்களுக்கு வர வேண்டிய காசாக இருந்தாலும் சரி, கொடுத்து ஏமாந்த பணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் உங்களுக்கான ஏதாவது ஒரு தொகை நிலுவையில் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லாட்ரி கீட்ரி வாங்கியிருக்கீங்க அதில் உங்களுக்கு ப்ரைஸ் விழுகிற மாதிரி இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சமானது 5 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை வந்துட்டு கையில் கொண்டு வந்து சேர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி ராகு காலம்ங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30 இடையே உள்ள நேரம். அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். யமகண்டம் நமக்கு காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு துணி வந்து தேவைப்படுது. அதாவது ஒரு பச்சை கலர் துணியோ இல்லை மஞ்சள் கலர் துணியோ இருக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட மஞ்சள் நிறத்தில் துணி இல்லை அப்படிங்கும்போது ஈஸியாக வந்து நம்ம மஞ்சள் நிற துணியை ரெடி பண்ணிடலாம். வெள்ளை நிற துணியை மஞ்சளும் பன்னீரும் அல்லது மஞ்சளும் தண்ணீரும் கலந்த தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்தாவே அது வந்து மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இந்த வெள்ளை கலர் துணி கூட இப்போதைக்கு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு மண்ணகல் விளக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக்கு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. காலியான மண்ணகல் வந்துட்டு நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ இதில் சில முக்கியமான பொருட்கள் வந்து நம்ம சேர்த்தணும். அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் பச்சரிசி வந்து நம்ம சேர்த்தணும். இந்த பச்சரிசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது. சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதை எடுத்து இந்த அகல் விளக்கில் வந்து போட்டுக்கோங்க.
இது கூட கொஞ்சம் வெந்தயம். ஏன்னா இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பணவசியத்துக்கும் உதவும். மேலும் புதன்கிழமை நாளில் வெந்தயத்தை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா புதன் பகவானுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது பச்சைப்பயிறு மற்றும் வெந்தயத்தை வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால இதை வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்த அரிசிக்கு மேலேயே வந்து இந்த வெந்தயத்தையும் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சரிசி, வெந்தயம், ஏலக்காய் இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணம் சேரணுங்கிறதுக்காக. அதனால் ஒரு 5 ரூபாய் காசு எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு இது மேலேயே வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ உங்களுடைய உள்ளங்கையில் இந்த விளக்கையோ அல்லது நான் துணியில் வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி துணியில் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு அந்த முடிச்சையோ வச்சுட்டு சுத்தமாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். பீரியட்ஸில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். மணி அஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது I am a powerful money magnet, I have lots of money இந்த மாதிரி சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கிறவங்க ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம். இந்த ஏகாதசி நாளில் பெருமாளுடைய திருமார்பில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் மந்திரத்தை சொல்லும்போது பெருமாளும் மனம் குளிர்வாங்க, லக்ஷ்மி தாயாரும் வந்து மனம் குளிர்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரத்தை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்னா ஒரு 27 முறை நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இந்த மாதிரி சொல்லிவிட்டு இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதை கொண்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இது 5 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கணும். அதாவது 5 நாள் அப்படிங்கும்போது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை 5வது நாளாக வரும். அந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. அது வரைக்கும் இது இருக்கட்டும். இப்போ பீரியட்ஸில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பெட்ரூமில் பீரோ வச்சுருக்கீங்க, கபோர்டு வச்சுருக்கீங்கும்போது அதுக்கு மேலே வச்சுருங்க. அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு மூலையில் வந்து வச்சுருங்க. பீரியட்ஸ் எல்லாம் இன்றைக்கே எனக்கு க்ளீன் ஆயிரும், நாளைக்கு நான் வீடெல்லாம் தொடச்சி விட்ருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுத்தமானதுக்கப்புறம் இம்மிடியேட்டாக நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த காசு எடுத்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட வச்சுக்கலாம், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையுமே நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தானத்துக்கும் தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அவசியம் அந்த நாளில் இதை நீங்கள் பறவைகளுக்கு வந்துட்டு போட்டுருங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற 5 நாட்களுக்குள்ளாரியே வெளியிலேருந்து நமக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் நம்மளை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக 100% பலன்கள் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.